தப்பு என்னங்க இருக்கு? மக்களும் நானும் என்ன வேற வேற, எல்லாரும் ஒண்ணு தானே.
சார், உங்களுடைய அரசியல் பயணம் எப்போ சார் போகும்?
அவ்வளவுதான்.
அரசியலுக்கு வர ஐடியா இருக்கா?
ஏங்க, நான் எல்லாருமே அரசியல்வாதி தாங்க.
எல்லா இடத்துலையுமே
நான் எத்தனை வாட்டி சொல்றது? இது அரசியல் வரப்போறேன், அரசியல் வரப்போறேன்றது நான் எதுக்கு வரணுன்றது நீங்க வந்து அவங்கள கேளுங்க. அவங்கள கேட்டாதான் நான் வந்து பதில் சொல்ல முடியும். நான் அரசியல் வரணுமா வரக்கூடாதான்றது அவங்களோட பதில தான் இருக்கு.
சார், நீட் தேர்வு வந்து நமக்கு வந்து அத்தியாவசியம் சார்.
விஜய்
நீட் தேர்வு
ஐயா ஐயா சார்
நீட்டுக்கு முதல்ல ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுக்கிட்டு, நீட்டுக்கு வந்து அது வந்து எத்தனை பேரை பாதிச்சிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்றது நிறைய பேருக்கு தெரியும். இது நீட்டு தேவையா இல்லையான்றது அரசாங்கம் தான் முடிவு பண்ணும்.
அண்ணா இவரீங்களா?
நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்காரு. அது கூட சேர்ந்து பயணிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
இல்ல, அவரு அவர் பயணிக்கட்டும். முதல்ல அவர் பயணிக்கட்டும். முதல்ல அவரு ஆரம்பிக்கட்டும். அவரோட தொடக்கம் தான் முக்கியம். அவரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அவர் முதல்ல ஆரம்பிக்கணும், அவரு ஆரம்பிக்கணும். நான் அதுக்குள்ள நான் வந்து அவரோட சேர்ந்து தொடரணுன்றதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம். அவர் முதல்ல ஆரம்பிக்கணும்.
சார், உங்களுக்கு
Thank you brother.